Hi friends, welcome to Gayu's kongunadu samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரெசிபி, என்னோடய ஃபேவரட் ரெசிபி பாசிப்பருப்பு பாயாசம். இது எங்கள் அம்மாவோட ரெசிபி. வாங்க பார்க்கலாம். எங்கள் அம்மா இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக செய்வாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அங்கே இருக்கும்போது இதை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இப்போ அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். வாங்க அம்மா செய்கிறத பார்க்கலாம்.
முதல்ல வறுத்துக்கணுங்கய்யா, வெறும் வடை சட்டியில் போட்டு.
முதல்ல பாசி பருப்பு போட்டு வறுத்துக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சொச்சி மாதிரி இப்படி பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் பாயாசம் நல்லா வரும்.
ஆமா, நீங்க அங்க தமிழ் பண்ண பண்ண யார்?
ஒரு கப் பாசிப்பருப்புக்கு ஒரு அஞ்சு கப் அளவு தண்ணி ஆட் பண்ணியிருக்காங்க.
ம்.
தண்ணி சூடாயிட்டிருக்கு. தண்ணி சூடாகட்டும். இப்போ பாப்பாவும் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கா என்னை இப்போ வாஷ் பண்ணிக்கிறாங்க.
தண்ணி பார்த்துட்டு.
வறுத்த பாசிப்பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு வேக வைக்கணும்.
காயா குக்கர்லேயும் வேக வைக்கலாம்.
வெண்டைக்காய் இருக்குங்க, சின்ன வெங்காயம் இருக்குங்க.
நல்லா வேகணும், நல்லா பூ மாதிரி வேகணும். ஸோ இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப நாள் கழித்து வந்து எனக்கு இது தேங்காய் பால் பண்ணுறாங்க.
குடிச்சோடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
அதுக்கு தேங்காய், ஏலக்காய், சர்க்கரை ஆட் பண்ணுறாங்க.
சர்க்கரையும் போடுவீங்களா?
கொஞ்சம் தண்ணி விட்டு
ஆமாடா, நல்லா டேஸ்ட்டாக வருமா, நல்லா இருக்கும்.
ஓ சரி சரி. ஓ, இதான் உங்களோட சீக்ரெட்டா? எங்கள் அம்மாவோட இந்த பாசிப்பருப்பு பாயாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறையா பேர் இன்னும்
முந்திரி திராட்சை வந்து தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம்.
இப்போ தேங்காய் பால் அரைக்கலாம்.
நெய்யில் தாளித்து ஊற்றிக்கிறதுக்காக மிக்சியில் போட்டு அரைக்கிறாங்க. ஸோ தேங்காய் பால் எடுத்துகிட்ருக்காங்க. தேங்காய் பால் எடுக்கும்போது கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி எடுக்கும்போது இன்னுமே டேஸ்ட்டு நல்லா இருக்குமாமா.
எடுக்கணுமாமா?
அப்புறம் திக்னஸ் இருக்குமாமா.
சுடு தண்ணி ஊற்றுறீங்களா?
ஆமாப்பா, வெது வெதுப்பான தண்ணி.
ஓ, அது ஊற்றுனா தேங்காய் பால் சூப்பராக வரும்.
ஆ, தேங்காய் பால் நல்லா வரும்.
ஓகே, டிப்ஸ் கேட்டுக்கோங்க. வெது வெதுப்பான தண்ணி வந்து தேங்காய் பாலில் ஊற்றி செஞ்சோம்னா அந்த தேங்காய் பால் ரொம்ப டேஸ்டியாக இருக்குமாமா.
ம் ம் நிறையா வரும், நல்லா கிடைக்கும்,
நிறையா வருமாமா. தேங்காய் பால் வந்து குவான்டிட்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும், கெட்டியாக வரும்.
நல்லா கெட்டியாக வரும்.
ஓகே,
பாயசத்துக்காக பாப்பா வெயிட் பண்ணிகிட்ருக்கா. இப்போ பாசிப்பருப்பு நல்லா வெந்துட்டுருக்கு. நீ சைட் பை சைடு அம்மா வந்து பாகு காய்ச்சுறாங்க.
ஆமாம். ஆ
பாகு காய்ச்சறதுக்கு வெல்லம் தட்டி வச்சுருக்காங்க.
அம்மா வந்து ஒரு கப் பருப்புக்கு ஒன்னே கால் கப் வெல்லம் எடுத்திருக்காங்க.
ம்.
அதை மெல்ட் பண்ணுறாங்க. ஸோ நம்மளோட பருப்பு நல்லாவே வெந்து வந்துடுச்சு. சூப்பராக வந்துடுச்சு, வெந்து வந்துடுச்சு. பாருங்க, நல்லா வெந்திருக்கு.
ஓ மெல்ட் பண்ண வெல்லத்தை வந்து இந்த பருப்பில் ஆட் பண்ணிக்கிறாங்க. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி அதையும் இன்னும் கொஞ்சம் வேக வைங்க. நல்லா வேகட்டும்.
இப்போ அதை ஆட் பண்ணோன்னே எடுத்து வச்ச தேங்காய் பாலை ஆட் பண்ணிக்கிறாங்க.
அந்த வெல்லமும் பருப்பும் சேர்ந்து நல்லா வேகட்டும்.
இப்போது சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா தேங்காய் பால் இருக்கும்போது சிம்மில் வச்சு நல்லா வேக வைங்க. நம்மளோட பாயசம் நல்லா வேகணும். கொஞ்சம் நேரம் ஆக ஆக கெட்டியாயிடும். இப்போ தனியாட்டு இருக்க மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இது அப்படியே கெட்டியாயிடும், ஏன்னா பாசிப்பருப்புங்கிறனால. இப்போது தாளித்து வச்சதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தாளித்து வச்சதை அதில் ஆட் பண்ணியாச்சு. நம்மளோட பாசிப்பருப்பு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Tata bye from Gayu's Kongunadu Samayal. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இது எங்கள் அம்மாவோட
இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய ரெசிபீஸ், டேஸ்டியான ரெசிபிஸ் எல்லாம் நான் அப்லோட் பண்ணேன். Thank you, thanks for வாட்சிங்.
கையெடுமா.
நாங்களும் இந்த பாயாசம் இப்போ சாப்பிட போகிறோம். பாப்பா வெயிட் பண்ணிகிட்டே இருக்கா. பாப்பாவுக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு சாப்பிட்றோம். அவள் சாப்பிட்டுட்டு விளையாடுறா.
பாயாசம் எப்படி இருக்குமே?
யம்மி.
வாவ்!
இங்கே வந்தாலே பாப்பாவுக்கு ரொம்ப குஷி தான். நல்லா என்ஜாய் பண்ணுறா. ஸோ பசில்ஸ் எல்லாம் அடிக்கிட்டு அவள் ஃப்ரெண்டோட என்ஜாய் பண்ணிகிட்ருக்கா. இங்கே பாட்டி வீட்டுக்கு வந்தாலே ஒரே என்ஜாய்மெண்ட் தான். அவளுக்கு இங்கே கோயம்புத்தூர் வந்தாலே ரொம்ப ரொம்ப கொண்டாட்டம் தான். அம்மா எப்போ லீவ் வரும், எப்போ பாட்டி வீட்டுக்கு போகலாம், எப்போ தாத்தா வீட்டுக்கு போகலான்ட்டே இருப்பாள். ஸோ வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணுறா. அவளுக்கு வேணுங்கிறதெல்லாம் சமைச்சு கொடுக்குறாங்க. ஸோ நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா விளையாடுறா. இந்த பாயசம் ரொம்பவுமே அவள் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டா. இப்போ இவளும் பாயசம் செய்கிறேன்னு சொல்லி அவள் கிச்சன் செட் பண்ணிகிட்ருக்கா.
இங்கே வந்தால் கண்ட்ரோலே பண்ண முடியாது.
பாருங்க, சவுண்டு கொடுத்துட்டே இருக்கா.
ஸோ அவங்களுக்கும் ஓகே
போர் அடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி டாய்ஸ் எல்லாம் கொடுத்தேன். அவள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு பசில்ஸ் கொடுத்தேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக விளையாண்டுட்டு இருக்காங்க. செட் பண்ணிவிட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பசில் செட் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க.
ஓகே, நீ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சரி.
Tata bye from Gayu's Kongunadu Samayal. Thanks for.